அல்லது வேறு தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, அல்லது இடம் விட்டு இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஒன்று வேலை இழப்பு நடந்தால் கூட இன்னொரு வேலை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு சம்பளத்துக்கான வேலையும் செய்கிறதுக்கான வாய்ப்பும், அதே நேரத்தில் வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸ் சைட் பிஸ்னஸாக ஒன்றும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அது அப்போ பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இந்த சக்ஸஸான ஒரு காலகட்டமாக இதை உங்களை இந்த புரட்டாசி மாதம் பார்க்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம் கன்னியாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கிரக நிலையில் தரும் அப்படின்னு பார்க்குறப்ப, ராசியில் சூரியன் மற்றும் உங்களுடைய ராசி அதிபதியே இருக்கார். ராசி அதிபதி இருக்கிறது ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய உத்தமம். எப்பயுமே கன்னி ராசின்னு இல்லை, எந்த ராசிக்குமே அந்த ராசி அதிபதி அந்த ராசியில் இருக்கிறதோ அல்லது ராசிக்கு திரிகோண கேந்திரத்தில், திரிகோண கேந்திரம் அப்படின்னம்னா திரிகோணம்னா 3 கோணங்கள். அப்போ 1 5 9, அதாவது உங்களுக்கு 120 டிகிரி இருக்கணும். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ஒரு ராசிக்கு 30 டிகிரி. அதுபோல் நீங்கள் 5 ராசி கிராஸ் பண்ணும் பட்சத்தில் 5 3 15, அதாவது 150. அந்த ராசியோட எட்ஜு புள்ளின்றது 150 முடியும். அப்போ 120 ஸ்டார்ட் பண்ணால் தான் 150 முடியும். அப்போ எந்த புள்ளியில் உங்களுடைய ராசி புள்ளி இருக்கோ, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய புள்ளி அல்லது லக்னம் இருக்கக்கூடிய புள்ளிகள்லேருந்து 120 பாகைகள் கூட்டினா 5ஆம் இடமாகும். அதுலேருந்து 120 பாகைகள் கூட்டினோம்னா 9ஆம் இடமாகும். அதில் ராசி அதிபதி இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா இது அதிகபட்சம் நட்பு பெற்ற ராசிகளாக தான் அமையும். இப்போ இது இந்த இடத்துல என்னன்னாக்கா ராசிக்கு 5 9ன்றது 5 மகரம், அது சனி புதன் நட்பு தான். 9 சுக்கிரன், அது புதன் சுக்கிரன் நட்பு தான். அப்போ உங்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்வாங்க அப்படின்னம்னாக்கா சனியோட, அதாவது புதன் அப்படின்றப்ப உங்களுக்கு ராசி அதிபதி புதனாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் திசாபுத்தி எந்தெந்த காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னம்னாக்கா சனி தசையிலையோ சுக்கிர புத்தியிலையோ சுக்கிர தசையில் சனி புத்தியிலையோ உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான யோகங்கள் இருக்கும். ஆனால் இந்த 2 பேருமே உங்கள் ஜாதகத்தில் வீக்காயிடக்கூடாது. வீக்குனாக்கா மறைஞ்சிருக்கக்கூடாது. மறைவுனாக்கா 6ஆம் இடத்துல இருக்கிறதோ, 12ஆம் இடத்துல இருக்கிறதோ, 3ஆம் இடத்துல இருக்கிறதோ, 8ஆம் இடத்துல இருக்கிறதோ மறைவு பெற்ற தன்மையை குறிக்கும். சனி ஜென்ரலாக 6ல் இருக்கிறது நல்லது. எதிரிகளை வெல்வான், அல்லது எதிரிகளற்ற தன்மை, அல்லது அடிமை உத்தியோகம் பார்த்தாது ஒரு தொழில் செஞ்சு தான் நான் வந்து காசு பணம் பார்ப்பேன், சும்மா ஏமாற்றி பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை 6ஆம் இடத்துல இருக்கிற சனிக்கு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி போய் மறையிறதுன்றது நல்லதல்ல. ஆயுளுக்கு தீர்க்கம், அவ்வளோதான். நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி 8ல் சனி இருந்தால் என்னன்னாக்கா இருக்கும், ஏதாவது ஒரு லாங் டிசீஸ் ஒன்று உங்களுடைய லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். 12ல் சனி இருக்குது அப்படின்னம்னாக்கா 12ல் சனி இருந்தால் என்னன்னாக்கா எதுவுமே விளங்காது. எதுவுமே விளங்காதுனாக்கா 12ல் சனி மறையிறது நல்லது. ஆனால் சனி யார் அப்படின்னம்னாக்கா 5க்கும் 6க்கும் உடைய அதிபதியாக உங்கள் ராசிக்கு. அப்போ 12ல் போய் மறையிறாரு, பகை பெற்ற வீடு வேறு. அப்படின்றப்ப உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு புத்திரன் வழி எந்த விதமான ஆதாயங்கள் இருக்காது. அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, வேலைன்றது சொந்த இடத்துல சொந்த ஊரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. உறவுகளை விட்டு தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி தன்மைகள் தான் இருக்கும். உங்களுக்கு யோகங்களை யார் செய்வானாக்கா சுக்கிரன் மட்டும்தான். அவர் 2, 9 கூடைய அதிபதி. இப்போ அட் ப்ரெசென்ட் 12ஆம் இடத்துல இருக்கார். இப்போ கண்டச்சனி ஆல்ரெடி உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. அவர் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சுயசாரம் அப்படின்னம்னாக்க சொந்த நட்சத்திரத்தில் பயணிச்சாருனாக்கா, ஒரு கோள் வந்து சொந்த நட்சத்திரத்தில் பயணித்தாலே அது சுயசாரம் பெற்ற தன்மைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல உத்திரட்டாதி 1ஆம் பாதம் அப்படின்னம்னாக்கா உத்திரட்டாதி 1ன்றதும் உங்கள் அம்ச ரீதியாக 12ஆம் பாதத்தை தான் இயக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துல 12ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கார ஒழிய, யார் சுக்கிரன் மறைவு பெற்றிருக்கார ஒழிய 12ல் கேது இருக்கிறது ஞான மார்க்கங்களையும் கோயில் குளம் சுற்றுற தன்மைகளையும் அல்லது ஏகாந்த தன்மைகளையும் இருக்கிறது இதெல்லாமே செய்யும். எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு ஆன்மீகம் தொடர்புடைய ஒரு ஃபெய்த்து நம்பிக்கையை உங்களுக்குள்ளே விதைச்சிக்கிட்டே இருக்கும். கேது 12ல் இருந்தாலே இந்த மாதிரி உங்களையும் அறியாமையே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. அதாவது ஒரு ஆன்மீக பயணத்துக்குன்றதை தாண்டி செயல்பாடுகளுக்கு பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறது, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி பிரதோஷம், இன்றைக்கி சிவன் ராத்திரி, இந்த மாதிரி ஏதாவது சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி ஆன்மீகம் தொடர்புடைய விஷயங்களில் உங்களை ஏதாவது ஒரு அடிக்ட் பண்ணிக்குவீங்க. 12ல் கேது இருந்தாலே இது நடக்கும் ஆக்டிவிட்டிஸு. அந்த தசாபுத்திகளை கடுமையாக இருக்கும், மற்ற தசாபுத்திகளில் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் அடுத்தவங்களுக்கு பெருசாக தெரியாது. இல்லாட்டி நீ ஒரு சாமி பைத்தியம், நீ ஒரு எதற்கெடுத்தாலும் இப்படி தான் அது வீட்டை சுத்தம் பண்ணுறேன் சுத்தம் பண்ணுறேன்னு எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு டைப்பாக இருப்பாங்க. இந்த இடத்துல 12ல் சுக்கிரன் இருந்தால் கூட 12ல் சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதுவும் அவர் இருக்கிறது கேது சாரம். இதுதான் ஒரு நெகட்டிவ். எப்படி ரெண்டு கூடையும் 12க்கு போனாலே ஃபேமிலி டச்சுன்றது பெருசாக இருக்காது, காசு பணம்ன்றது பெருசாக இருக்காது, ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனால் இந்த 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் எப்பவுமே 12ல் சுக்கிரன் இருக்கிறது நல்லது. அயன சயன போகஸ்தானத்தில் நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ஒரு இது ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கும். ஆனால் பகைப்பற்ற கோளின் சாரத்துலேயோ அல்லது கேதுவின் சாரத்தில் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கேதுவோட சாரத்தில் தான் மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கார். கேது மகம் 4 அப்படின்னம்னாக்கா பாவ ரீதியாக 11ஆம் 12ஆம் பாவத்தை இயக்கும். இந்த இடத்துல என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது 2ஆம் இடத்துக்கு அதிபதி 12ல், அப்போ கணவன் விட்டு மனைவி விட்டு பிரிஞ்சிருந்தால் கூட அது ஒரு சில விஷயங்கள்ல ஆதாயங்கள் தரக்கூடியதாக இருக்குது. ஏதோ ஒரு சின்ன சண்டை வந்து பிரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த சண்டை பிரிவே கூட அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தையோ அல்லது ஏதோ ஒரு சம் நெகட்டிவ் பெருசாக தலைக்கு வந்து தலப்பாகோட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல அம்ச ரீதியாக அந்த 12ல் சுக்கிரன் இருந்தால் கூட அவர் 11ஆம் பாவத்தை தான் இயக்க போகிறாரு அப்படின்னம்னாக்கா 11 யார்? உங்கள் லாபஸ்தானம்.
அப்போ 2 9 கூடையவர் 11ங்கிறார் 12. அப்போ வேலையில் நிச்சயமாக ஒரு மாற்றம், ஒரு ப்ரொமோஷனோ அல்லது வேலையில் சுய தொழில் வழியாக நீங்கள் ஏதாவது மாறுறதுக்கான வாய்ப்போ, அல்லது வேறு தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, அல்லது இடம் விட்டு இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஒன்று வேலை இழப்பு நடந்தால் கூட இன்னொரு வேலை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது பெருசாக நீங்கள் இடம் விட்டு இடம், இந்த இடத்த எப்படி நம்பி போகலாமா, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த மாதிரி இடத்துல வருது, அல்லது வேலை இல்லாமல் புதுசாக வேலை இந்த இடத்துலேருந்து கேட்குறாங்க, கூப்பிட்றாங்க, அதுக்கு நான் அக்செப்ட் பண்ணலாமா அப்படின்னா தைரியமாக பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் அது வந்து மேலோட்டமாக பார்க்குறப்ப நம்ம வீட்டை விட்டு சொந்த இடத்த ஊரை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தான் தருமம் இல்லையா. ஆனால் போனதுமே ஒரு 3 மாதம் கூட இருக்காது, ஒரு மாதம் 2 மாதத்துலேயே அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு அடிக்ஷன் ஆகிடுவீங்க. அடிக்ஷன்னாக்கா ஐ மீன் அடாப்ட் ஆகிடுவீங்க. அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் அந்த இடத்து ஃபெல்லோவாகவே கன்வெர்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஓன் டவுனுக்கு வர்றது கூட நீங்கள் இது ஊருக்கு போகணுமா பார்த்துக்கலாம், இன்னொரு மாதம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும். அது தரக்கூடிய சுகம் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கும். அப்போ இருக்கிற இடத்த விட்டு இடப்பெயர்ச்சி ஆனால் தான் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல நிம்மதியும் கிடைக்கும், நல்ல தன்மையான குடும்ப சூழலும் உருவாகும். இந்த இடத்துல உங்களுக்கு 5 9 8 தான் இண்டிகேட் பண்ணுதுனாக்கா குழந்தைகள் வழி தான் அதிகபட்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் வழி பிரச்சனை எப்படி அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல 5 6 குழந்தை, 5 கூடைய சனி யாருன்னாக்கா எங்கே இருக்காருன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது உத்திரட்டாதி 1ஆம் பாதம். உத்திரட்டாதி 1 அப்படின்னம்னாக்கா அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்களோட 12ஆம் பாதம் தான் இயங்கும். அப்போ அவங்க வந்து தன்னுடைய படிப்பு வழி அல்லது திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய மருமகளோ அல்லது வரக்கூடிய மருமகனோ அதன் அடிப்படையில் அவங்க வந்து பெரிய அளவில் உங்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் பெரிய அளவில் ஒரு இடர்பாடு அல்லது பிரச்சனைகளை அல்லது கான்ஃப்ளிக்ட்டு தொடர்ந்து அவங்க உங்களுக்கு தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு குழந்தைகளை பிரிஞ்சு இருக்கிறதுக்கான சூழல் தான் இந்த இடத்துல. இப்போ என்னன்னாக்கா நம்ம வந்து உலகாலம் நம்ம கைக்குள்ளே வச்சு பார்த்தேன் உலகாலம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா திருமணமாகக்கூடிய தன்மையில் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களை இந்த காலம் திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு காலம் அப்படின்றது தெரிஞ்சுங்க. இன்னொன்று 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது, அதுவும் குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறது. குரு இந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னா புனர்பூசம் 2, புனர்பூசம் 2 குரு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். இந்த இடத்துல 9 தான் அவர் இயக்குவார். ஏன்னா புனர்பூசம் 2 அப்படின்னோம்னா அம்ச ரீதியாக ரிஷபத்தில் தான் குரு இண்டிகேட் பண்ணுவார். 9ஆம் பாவத்தை குரு இண்டிகேட் பண்ணுறாரு. இப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் 7ஆம் அதிபதி 9ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணி 10ஆம் பாவத்தில் இருக்கார் அப்படின்னம்னா நிச்சயமாக இந்த இடத்துல மறுமண திருமணங்கள் மாதிரி ஏதாவது வெயிட்டிங் பண்ணிங்கன்னாக்கா திருமணம் உடனே இந்த புரட்டாசி மாதத்துலேயே ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதாவது உங்களுக்கு பொருத்தமான வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ தொழில் ஏதாவது புதுசாக இனிஷியேட் பண்ணுறீங்கனாக்கா தைரியமாக தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9 இண்டிகேட் பண்ணாலே துணை தொழில் ஒன்று அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பவுமே 7 9 கனெக்ட் ஆனாலே கனெக்டுனாக்கா தொடர்பு பற்றாலே உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இல்லாமல் அடுத்த ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். இப்போ ஜாபில் தான் இருக்கீங்க அப்படின்னோம்னாக்க ஜாபு கூட இந்த இடத்துல 6 தான் சர்வீஸ் ஸ்தானாதிபதி, அவர் 7ல் தான் இருக்கார். அப்போ நீங்கள் ஒரு சம்பளத்துக்கான வேலையும் செய்கிறதுக்கான வாய்ப்பும் அதே நேரத்தில் வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸ் சைட் பிஸ்னஸாக ஒன்றும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அது வோக்கல் பேச்சு வழி நீங்கள் பெரிய அளவில் அது ரியல் எஸ்டேட் தொடர்புடைய பிஸ்னஸ் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ல் தான் சுயசாரம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ பேச்சில் ஸ்பீடாக ஹார்டாக நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே ராசிலேயே சூரியன் இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு 5ஆம் பாவத்தை தான் இயக்கப்படுறார். உங்களுடைய ராசியாதிபதி புதனும் சரி சூரியனும் சரி பாவ ரீதியாக, பாவனாக்க அம்ச ரீதியாக 5ஆம் பாவத்தை, அதாவது உத்திரம் 2ஆம் பாதம் அப்படின்னம்னாக்கா 5ஆம் இடம் தான். 5ஆம் இடம் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். இதில் ஒரே ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்றது ரெண்டுமே என்னன்னாக்கா 2ல் இருக்கிற செவ்வாய் தான். உங்களுடைய எதிரி அப்படின்றதும் சரி, நட்பு நண்பு அதாவது நம்பிக்கை அப்படின்றதும் செவ்வாய் தான். ஏன்னா 2ல் இருக்குது, அது பேச்சையும் தராரு பிரச்சனையும் தராரு. ஏன்னா அவருடைய பார்வை 4ஆம் பார்வையாக உங்களுக்கு அதே 5ஆம் இடத்தை தான் உருவாக்கும். அப்போ பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இந்த சக்ஸஸான ஒரு காலகட்டமாக இதை உங்களை இந்த புரட்டாசி மாதம் பார்க்க முடியும். ஏன்னா இல்லைனாக்கா இந்த இடத்துல 5 8 அப்படின்னோம்னா மனக்குழப்பத்தை அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். குடும்பத்தில் இஷ்யூஸ் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். எல்லாமே ஒரு பூம் மாதிரி, அதாவது என்னன்னாக்கா தொழிலையும் சரி இன்டர்னல் லைஃப்லையும் சரி எந்த மூவ் வச்சாலும் ஏதோ ஒரு தடை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப சென்ஸ் கான்சியஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு நேச்சராகவே வரும். ஏன்னா 5ஆம் அதிபதி 7ல் இருந்து கரெக்டாக உங்களுடைய ராசியை பார்க்குறதும் அவர் அம்ச ரீதியாக 12ஆம் இடத்தை இயங்குறதும் என்னன்னாக்கா அப்போ தற்காலிகமாக பிரிவு இருந்தால் கூட, கணவன் மனைவிக்குள்ளே பிரிவுகள் இருந்தால் கூட அது அதாவது டெம்பரரி தான், அது பர்மனெண்ட் கிடையாது. அது ஒன்று. இன்னொன்று 10ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து அவர் லக்னத்திலே தான் இருக்கார். அப்போ தொழில் வழி ஆதாயங்கள், வருமானங்கள், கௌரவங்கள், அந்தஸ்து, மரியாதை, எழுந்து போடும் கௌரவங்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. அப்போ சில அசௌகரியமான அவமானங்கள் வர்றதுக்கும் உங்கள் மேலே ஒரு அலிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழியா அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான அந்த வார்த்தைகள் வழி உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய வாய்ஸே சப்போர்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு தைரியத்தில் நீங்கள் உங்களை நீங்கள் சர்வைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லை, அந்த தன்மை தானே ஒழிய சில விஷயங்கள் வந்து மழை விட்டதும் போகலாம் விட்டதும் போகலான்னாக்கா நம்ம நின்றுக்கிட்டே இருப்போம். பரவாயில்ல நனைஞ்சாலும் போய் தொடச்சிக்கலாம் அப்படின்ற லெவலில் இருக்கவங்க சர்வைவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த டயத்துக்கு சேவ் பண்ணிடுறாங்க, அந்த டயத்துக்கு போய் அவங்க ரீச் பண்ணிடுறாங்க, சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி. அப்போ இதுக்காக எதுக்காகவும் நம்ம வெயிட் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில், ஏன்னா இந்த இடத்துல 5 8ன்றது மனக்குழப்பங்களும் உங்களுக்குள்ளே நீங்களே விதைச்ச ஒரு தைரிய குறைபாடு தான் இருக்கும் ஒழிய புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தைரியத்தோடு எழுங்க. நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ உங்கள் சகோதர சகோதரிகளை பெருசாக டிபெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா 3 கூட வந்து 2ல் இருக்கிறப்ப அவங்களால உங்களுக்கு எந்த விதமான ஆதாயங்கள் இருக்காது. உங்களால் அவங்களுக்கு வேணால் ஆதாயங்கள் இருக்குமோ ஒழிய அவங்களால உங்களுக்கு எந்த விதமான ஆதாயங்கள் இருக்காது. அதனால் ஏன்னா 11ஆம் அதிபதியும் அவர் 11லேயே இருந்தால் கூட குருசாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ இன்னும் சொல்லப்போனால் உங்களால் சகோதர சகோதரிகளுக்கு லாபம் மூலியம் அவங்களால உங்களுக்கு கிடையாது. அதே நேரத்தில் சப்போர்ட் அப்படின்றோம்னாக்கா தாய் ஸ்தானத்துலேயோ தாயார் ஸ்தானத்தில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல சனியோட பார்வையும் இந்த 3ஆம் அதாவது 9ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் செவ்வாயோட பார்வையும் இந்த 9ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்படின்றப்ப கணவன் மனைக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடுன்றது வரும் இல்லையா, அது பர்மனெண்ட்டு கிடையாது. அது ரொம்ப ரொம்ப கான்கிரீட்டாக நம்புங்க. ஏன்னா இந்த புரட்டாசி மாதன்றது இருக்கும். பட் உங்களோட ஜென்ன சாட்டில் அவங்கள பிரிஞ்சிருக்கணும் அல்லது அவங்களோட பெருசாக செப்பரேஷனே இருக்கும் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அதை வந்து அலோவ் பண்ணணும். மற்றபடி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் பார்வை பலம்ன்றது உங்களுடைய 9ஆம் பாவத்தில் விழுது அப்படின்றப்ப தகப்பனாருக்கு உடல் ரீதியாக ஏதாவது உபாதைகள் இருந்தோ அல்லது தகப்பனார் ஏதாவது ஒரு அசௌகரியம் மாறுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஆயுளுக்கு ஒப்பான கண்டங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்தா போதும். மற்றபடி தொழில் அபிவிருத்தி நல்லாவே இருக்கும். தாயார் நல்லா இருப்பாங்க. தந்தைக்கு மட்டும் அல்லது தந்தைக்கு இணையான நபர்களும் நீங்கள் கௌரவம் மிக்க மதிப்பு மிக்க மனிதர்கள் யார் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஏதாவது உடல்நலம் குறைவோ அல்லது அவங்கள விட்டு பிரிவு இந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி வேறு எதுவும் நெகட்டிவ்ன்றது பெருசாக இருக்காது. இந்த புரட்டாசின்றது பெரிய அளவில் உங்களுக்கு மறுமலர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்குமோ ஒழிய மற்றபடி உங்களுக்கு சுகமான மாதம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து பார்க்குறீங்கனாக்கா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ், நெய்பர், உங்களுடைய வேண்டப்பட்டவங்க எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணும், ஷேர் பண்ணி அவங்களுக்கும் அவங்களுடைய டவுட்ஸுகளை கிளாரிட்டி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுக்கு நீங்கள் வழிகாட்டுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ப்ளஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.